Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த யூடியூப்ல வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. car வச்சுருக்க எல்லாருக்கும் வந்துட்டு இந்த நியூஸ் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்கும். காரில் வந்து அதிக புகை வெளியேறுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், அந்த பிரச்சனையை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்தியாவில் car பராமரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிகவும் அவசியம்தான். car விற்பனையில் உடன் காற்று மாசும் வந்து அதிகரிக்கிறது. கார்களை சரியாக பராமரிக்கல அப்படின்னா என்ஜின் தேய்மானம் அதிகரித்து காரினோட மாசு வந்து அளவு மேலும் வந்து அதிகரிக்கும். அதுவும் என்ஜின் கோளாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல மடங்கு செலவு வைக்கக்கூடியது. என்ஜின் தேய்மானம் அடைஞ்சது அப்படின்னா நீண்ட காலம் நம்மளால் கார்களை வந்து பயன்படுத்த முடியாமல் போகலாம். பல லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கிய car வந்து வீண் போவதை யாரும் விரும்ப மாட்டாங்க. உங்களின் காரில் இருந்து வெளியேறும் புகையை வைத்து உங்கள் என்ஜினோட ஆயில் மற்றும் ஆரோக்கியத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உங்களோட காரு எக்ஸ்ட்ரா பைப்பில் இருந்து வெளியேறும் புகையின் நிறத்தை வைத்து உங்கள் காரில் என்ன பிரச்சனை உள்ளது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த புகையோட நிறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட காரு வெளியேற்றும் புகையை வைத்து என்ஜினோட கோளாறை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நீல நிறத்தில், அதாவது புகை வெளியேறுச்சு அப்படின்னா உங்களோட காரோட என்ஜினில் உள்ளே இருக்க ஆயில் வந்து எரிகிறது அப்படின்னு அர்த்தம். இதற்கு காரணம் piston ring, valve seal, PCV இதெல்லாம் பிரச்சனையாக இருக்கும். அதாவது பிசிவினா பாசிட்டிவ் கிராங்கேஸ் வெண்டிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரச்சனையாக இருக்கும். இதே புகை வந்து வெள்ளை நேரத்தில் வெளியேறுனுச்சு அப்படின்னா ஹெட் கேஸ்கெட், சிலிண்டர் ஹெட் உள்ளே கோளாறு ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம். நீங்கள் வந்து போர் மாற்றம் அல்லது ரீபோர் செய்ய வேண்டும். இதே கருப்பு நிறத்தில் புகை வெளியேறிச்சு அப்படின்னா ஃபியூயல் இன்ஜெக்ஷன் கோளாறு, ஆக்சிஜன் சென்சார் பிரச்சனை, ஏர் ஃபில்டர் பிரச்சனை ஏதாவது வந்து ஏற்பட்டிருக்கும். அதிகப்படியான புகை வந்தது அப்படின்னா உங்கள் காரில் வழக்கத்திற்கு மாறாக அதிக புகை வெளியேறுகிறது அப்படின்னு நினச்சின்னா உடனடியாக car பராமரிப்பு நிலையம் வந்து எடுத்து செல்லணும். புகையின் அளவு வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஏதோ என்ஜின் பெரிய பிரச்சனை உள்ளது அப்படின்னு தான் அர்த்தம். இதே வந்து புகையோட வாசம் பார்த்திங்கன்னா இனிப்பு மிக்க வாசமாக இருந்ததுன்னா கூலன் கசிகிறது என்பது தான் காரணம். அழுகிய வாசம் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டர் உள்ள பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு காரணம். எரிந்த வாசம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஆயில் அல்லது வேறு ஏதாவது திரவம் என்ஜின் உள்ளே வந்து எரியுது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த எக்ஸாஸ்ட் வெடிப்பு சத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் காரை ஓட்டும் போது அவ்வப்போது எக்ஸாஸ்ட் வெடிப்பது போல் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா காரோட என்ஜின் இக்னிஷன் சிஸ்டம் வந்து உள்ளே ஏதோ கோளாறு ஏற்பட்டுள்ளது அப்படி தான் அர்த்தம். இதில் ஸ்பார்க் ப்ளக்கு, இக்னிஷன் காயில் ஏதாவது ஒன்றில் வந்து கோளாறு வந்து ஏற்பட்டிருக்கலாம்.
எதுவானாலும் நம்ம நமது கார்களை சரியாக பராமரிப்பு பண்ணால் மட்டும்தான் சுற்றுச்சூழலுக்கு நம்ம நன்மை பண்ணுறோன்னு அர்த்தம். இது எல்லாமே உங்கள் காரில் இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் உடனே வந்து சரி பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நம்மளோட சேஃப்டிக்கும் இருக்கும். ஏன்னா ஹீட்னால சில கார்கள் எல்லாம் பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி புகை எல்லாமே வந்து சுற்றுச்சூழலுக்கு கேடு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.